கடந்த அதிமுக ஆட்சியில் திமுக வெளியிட்ட அறிக்கை ஒன்று தற்போது திமுக ஆட்சியின் இரட்டை வேடத்தை தோலுரித்து காட்டும் வகையில் அமைந்துள்ளது. ரிப்பன் மாளிகை முன்பு துப்புரவு பணியாளர்கள் தங்கள் பணி நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த சில நாட்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அமைச்சர் சேகர்பாபு முன்வந்து நேற்று இரவு அவர்களிடம் போராட்டத்தை உடனடியாக கைவிடுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர்களது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் அவர்கள் இதை ஏற்க மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதனால் கோபமடைந்த அமைச்சர் சேகர்பாபு பேட்டியின் போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதாகவும் இது சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகின. மறுபுறம் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் பனிரெண்டாயிரம் துப்புரவு பணியாளர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்தப்படுவதற்கு உறுதியளிக்கப்பட்டிருந்தது. இது அவர்களது தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக பிரதான இடம் பிடித்திருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அரசின் நடவடிக்கைகள் இந்த உறுதியை நிறைவேற்றுவதற்கு முரணானவையாக உள்ளதால் திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் அரசு தனது வாக்குறுதிகளை மீறி செயல்படுவதாகவும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண அரசு மேலும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இல்லையெனில் இது அரசியல் கட்சிகளின் நம்பகத்தன்மை மீதும் பொதுமக்களின் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை மீதும் கேள்வியை எழுப்பும் அபாயம் உள்ளது என்று கருதப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனையை தீர்க்கும் வகையில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து துப்புரவு பணியாளர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.